Hi hello friends, welcome back to my channel Kavinilavu house life style. So இன்றைக்கி என்ன வீடியோனா ஒரு அவுட்டிங் வீடியோ தான். எஸ், நாங்கள் இது வந்து சம்மர் டைமில் வந்து ஏற்காடு போயிருந்தோம். அந்த வீடியோ வந்து கிளிப்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன், அதை உங்க கூட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு. இதுதான் நான் சேலம் டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்கேன். பட் நான் இதுதான் வெரி ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் விசிட் பண்ணுறேன். ஹஸ்பண்ட் வந்து நிறைய முறை போயிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பட் போயிருந்தப்பையும் அந்தளவுக்கு வந்து டைம் பத்தலை எங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து சுற்றி பார்க்க. ஸோ ஆஸ் யூஷுவல் போகும்போது காரில் வந்து முருகன் பாட்டு முதல்ல, அது ஒரு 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 பிளிஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு நல்லாயிருக்கும், நல்லா இருக்க மொமெண்ட் மாதிரி தெரியும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டோம். மார்னிங் ஏர்லியாகவே கிளம்பலான்னு நினச்சோம். பட் ஆல்மோஸ்ட் ஒரு 8 o'clock கிட்டே கிளம்பிட்டோம். போயிட்டு முத்துமலை முருகன் இருக்கார் இல்லைங்களா, அவர்கிட்ட போயிட்டு சாமியை பார்த்துட்டு கும்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்னு சொல்லிட்டு தான் ஒரு பிளான். ஏன்னா ஏர்லியே 8 மணிக்கே அவங்க வந்து ஹில்ஸில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. பட் வந்து டைம் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்புறது தான் எங்களுக்கே தெரியுமே, ரொம்ப டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு பார்த்துட்டு கிளம்பிட்டோம். எங்களுக்கு முத்துமலை முருகன் கோயிலுக்கு இங்கேருந்து காரில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான். ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே நாங்கள் ரீச் ஆகிடுவோம். போயிட்டு உள்ளெல்லாம் போகலை, ஏன்னா கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. சரி உள்ளே போனால் டைம் ஆயிரும்னு சொல்லிட்டு வெளியே மட்டும் போயிட்டு நின்று சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நிறைய இடம் விசிட் பண்ணுற இருந்துச்சு. மேபி அங்கே தங்கி பார்க்குற மாதிரினா ஒரு 2 டேஸ் எடுத்து நம்ம அழகாக வந்து பார்த்துட்டு வரலாம். பட் நாங்கள் காலையில் போயிட்டு ஈவினிங் வரலாம்னு நினச்சோம். ஃபால்ஸ்க்கெல்லாம் போகல, 2 ஃபால்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஆனால் அந்த டைமில் போக முடியல, ரொம்ப டைம் ஆகிடுச்சு. நாங்கள் போயிட்டு வர மாதிரினா அன்றைக்கி வந்து மிட் நைட் ஆகிருக்கும். அன்றைக்கே ஆக்சுவலி நைட்டு தான் ஆச்சு நாங்கள் போயிட்டு வர்றதுக்கு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் நான் போனேன். ஏன்னா ஹில்ஸுங்கிறப்ப எனக்கு ஹைட்னாவே ரொம்ப பயம். ஸோ ஹில்ஸ்லேருந்து எப்படி கீழே தெரியும் அப்படின்ற பார்த்தா கிட்டத்தட்ட 5000 ஃபீட்ஸ் ஹைட்ஸ்க்கு மேலே இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த பெண்டிங் ஏறும் போதே எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்தது. எனக்கு ஹைட்னாவே பேசிக்காகவே எனக்கு பயம். அப்போ அந்த பெண்டிங்லாம் பார்க்கும்போது கார் விண்டோலேருந்து பார்க்கும்போதே ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஸோ எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஹஸ்பண்ட் சொன்னாங்க இது வந்து இதோட பாதி தான், ஊட்டி கொடைக்கானல்லாம் போனீங்கன்னா மூணாறுலாம் போனீங்கன்னா இன்னும் அதிகமாகவே இருக்கும் அந்த பெண்டிங்லாம். கொல்லிமலைக்கு நாங்கள் போயிருக்கோம், பட் இருந்திருக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப பயமாக போகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு எனக்கு. ஸோ முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம். வந்துட்டு காரை பார்க் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு போய் ஒரு விசிட் முருகரை பார்த்து ப்ளெஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகரை பார்க்க போயிட்டோம். ஸோ ஏன் இதுக்கு நான் அப்புறமும் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன்னா, ஆக்சுவலி காரில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாங்காக ஓடிட்டு இருந்தது. காப்பிரைட் இஷ்யூஸ் வரும்ன்ட்டு தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். பயங்கர பசி, கிருத்தி ரொம்ப டயர்டாயிட்டா, தீப்தியும் டயர்டாயிட்டா. சரி சாமியை பார்த்துட்டு அங்கேயே ஒரு 9:30 சம்திங் ஆயிடுச்சு. போயிட்டு பக்கத்துலேயே ஒரு நல்ல ஒரு டிஃபன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கே சாப்பிட வந்துட்டோம்.
எங்கே நம்ம வந்திருக்கோம்?
என்னங்க?
அதான் டைம் ஆயிடுச்சுல்ல டிஃபன். ஆ ஓகேங்கண்ணா.
அண்ணா.
ஆனால் பாப்பாவுக்கு ஒரு செட் தோசை. ஆ.
இல்லை, ஒரு பொடி தோசை ஒன்று கொடுங்க.
பொடி தோசை 1/2
1/2.
டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை கருப்பட்டி காஃபின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருந்தது. சரி அங்கே தான் போயிட்டேன், கோயிலுக்கு பக்கத்துலேயே. ரொம்ப வந்து பயங்கர பசினால எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோம். ஆக்சுவலி சாப்பிட்டு முடிக்கும் போது தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஐயோ மறந்துட்டோமே, குழந்தைக்கு வேறு ஊட்டிகிட்டு இருந்தேங்களா, அதனால் வந்து என்னால் கண்டினியூவாக ட்ரைபாடும் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். என்ன ஒரு முக்கியமான வேலைக்கு வரோமோ அதையே மறந்துட்டு வந்தால் எப்படி ஆகுறதுன்னு சொல்லி நானே எனக்குள்ளே என்னை வந்து திட்டிக்கிட்டேன். ஸோ எடுத்துகிட்டு என்ன மறந்துட்டோன்னா, பாப்பாவுக்கு ஸ்லிப்பர் எடுக்க மறந்துட்டோம். ஸோ இவங்களோட ஸ்லிப்பரும் வந்து என்னாச்சுன்னா, பேங்க்கு போயிருக்காங்க. பேங்க்கு போகும்போது வழி விட்டுட்டு போகும்போது வெளியே வந்து பார்த்தா ஸ்லிப்பரை காணும். என்னடா கொடுமை, அதுக்கும் நியூ ஸ்லிப்பர் தான் வாங்கியிருந்தாங்க. சரி போகிற வழியில், நம்ம சேலம் போகிற வழியிலேயே வந்து ஒரு மேனுஃபேக்சரிங், பேரகன் மேனுஃபேக்சரிங் ஷாப் இருக்குது. ஸோ அங்கே வந்து எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்திருக்கோம்.
என்ன பார்க்குறீங்க? அந்த டைப்லையா?
இந்த டைப்பில். ஆ, இதில் டிக் பண்ணியிருக்கேன் அது இந்த சைஸ் தான் இருக்கணும்.
இப்போ அவுட்லெட்னாங்க, இப்போ பெரிய ஃபுல்லாக இங்கே தான் வந்து தயாரிக்கிறாங்களா?
ஆ.
அதுக்கு பின்னாடி மேனுஃபேக்சரிங்கா? ஆ, இவ்வளோ கலெக்ஷன் தான்.
ஆக்சுவலி அங்கே வந்து நாங்கள் ஸ்லிப்பர்ஸ்லாம் பிக் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு சட்டிலான ஒரு ஸ்லிப்பர் செலெக்ஷன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. பட் குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. நாங்கள் வாங்கிட்டு கிளம்பிட்டோம்.
<laughs>
கீழே அந்த பக்கம் பாருங்க. நம்ம லெஃப்ட் சைடில் பாரும்மா. தெரியுமா?
I think 3550க்கு மேலே, கடல் மட்டத்துக்கு மேலே ஏற்காடு ஹில்ஸ் இல்லை?
ஆ.
ஆமாண்டா.
அம்மா லெஃப்ட் சைடில் பாரும்மா. சரி, ரைட் சைடு அந்த பக்கம் பாரும்மா.
அவன் லெஃப்ட், அவ படுத்து தூங்குறா.
இந்த பக்கம் ஒன்றும் தெரியாது, மலை தான் தெரியும். அந்த பக்கம் பாரு, வியூ தெரியும் பாரு. அவ்வளோ மேலே போகிறோம்.
அங்கே பாருடா, ஹோல் சிட்டியே தெரியுது.
எல்லா பாரு, தமிழ் மட்டும் இதுல தெரியும் தானேவா?
தமிழ் மட்டும் அங்கே இருக்குடா.
நம்மட்டெல்லாம் தெரியாது, நம்ம முடியெல்லாம் தெரியாதம்மா.
அது சேலம் ஃபுல்.
ஏய் கவரு, ஏய் குரங்கு.
இதில் மட்டும் டூ வீலரில் வந்திருந்தோம் தீப்தி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆள் இருக்கு.
மிஸ்ட்டுக்கும் அதுக்கும் அந்த மிஸ்ட்டு மிக்சடு.
அந்த வியூ பாயிண்ட்டுக்கு தான் உங்களை கூப்பிட்டு போகிறேன். அந்த வியூ பாயிண்ட்.
ஆனா இந்த காலையில ஒரு 6 o'clock வந்தீங்கன்னா சூப்பரா இருக்குமா.
அந்த 8 ஓ கிளாக் வரைக்குமே வந்து
அப்படியே ஒரு பனி மூட்டமா இருக்கும் இந்த இடம்லாம்.
இப்பயுமே பாருடா மிஸ்டெல்லாம் இருக்கு.
மாமா எப்படி தெரியுமா பல்சர் ஓட்டும்?
யாரு?
ஆமாதான்.
பெருசாமியா?
ஆ, நான் ஒரு தாட்டி போயிருக்கேன்.
ஹாரன் பண்ணிட்டு வர மாட்டாங்களா?
நம்ம அந்த கோர்ட்டுக்குள்ளே தான் போகணும். அந்த டர்னிங் வந்துச்சுன்னா அவங்ககிட்ட ப்ரூஃப் இல்லை. இல்லை நம்ம
வாவ், சூப்பராக இருக்கு.
பார்த்தீங்களா, நாங்கள் அப்படி தான் எது வந்து பார்க்குறோமோ அதை பற்றி பேசிட்டு வருவோம். ஆக்சுவலி ஃபீட்ஸ் கணக்கு வந்து எனக்கு மறந்துருச்சு இப்போது. நான் கூட வீடியோவில் தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன், சாரி. பட் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்டு ஆக்சுவலி இது 11 o'clock something ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த அன்னைக்கு 11 o'clock ஆயிடுச்சு. ஆனாலும் ஒரு மாதிரி மேலே போக போக ரொம்ப கூலிங் ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. கீழே அவ்வளோ வெயிலாக இருந்தது. மேலே நாங்கள் ஏற ஏற ரொம்ப கூலிங்காக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அதை வந்து உணர முடியும். அந்த மாதிரி ஆயிடுச்சு. மிஸ்ட்டு கலந்த ஒரு பிளேஸு, ஹில்ஸு, கீழே சிட்டி எல்லாம் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் அழகாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டே வந்துட்டுருந்தோம்.
காதடிக்குது.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டல தீப்தி. அங்கே பாரு, அந்த பக்கம்
அப்பா
என்ன இந்த பக்கம் யானை கிடையாது.
வர்றதுக்கும் வழி இல்லை.
ஏன்
இது மேலே ஏறி என்ன பார்ப்பாங்க?
டாடி யானை இருக்கா?
யானை இங்கே இல்லைடா.
இப்போ வரும் தீப்தி, பாரு தீப்தி.
ஏன் டாடி யானை இந்த இடத்துல வராதா?
இங்கே யானைகள்லாம் கிடையாது இந்த காட்டில்.
அப்புறம் என்ன இருக்கு? லயன் இருக்கா?
லைனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இங்கே ஒன்லி இதுதான் குரங்கு, மான் இருக்கு.
டியா
மான் மான்
டி
மான் இருக்கும். அப்புறம் இப்போ இது வரையாடு.
வரையாடு.
வரையாடுல இங்கே இருக்காது. வரையாடு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஷி.
ஹில்ஸ்னாவே வரையாடு இருக்கும்டா.
சீனா
ஷிப்பு செம்மறி ஆடுலாம் அதெல்லாம் வந்து இந்த வெதருக்கு தான் இருக்கும். இந்த வெதருக்குலாம் இருக்காது. Weather means rainy, sorry winter வெதரில் தான் இருக்கும்.
என் மேலே
எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாங்கள் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்தோம். இன்னொன்று வந்து என்னென்னா, ஹில்ஸ் ஏறும்போது பாப்பாவுக்கு வந்து ரொம்ப காதடைக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு தெரியல. அவள் சொல்லிகிட்டே வந்தாள். இதுக்கும் ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டோம். மேலே ஏறும்போது கொஞ்சம் டைமில் ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டோன்னா விண்டோவெல்லாம் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு என்னென்னா மங்கி ஏதாவது வந்து பாப்பா வச்சுருக்கோம், மங்கி ஏதாவது வந்துருமோன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஏசி ஆஃப் பண்ணாமல் ஆன் பண்ணிவிட்டு விண்டோ கூட இறக்கலை, கீழே போயிட்டுருந்தேன்.
நானுச்சு
சரி, கொஞ்சம் மேலே போகும்போது என்னாச்சுன்னா ஒரு மாதிரி நல்ல கூலிங் ஆக
அங்கே எங்கே பாயிண்டே மிஸ் ஆயிடுச்சு.
சரி, ஏசி ஆஃப் பண்ணிடலாமா?
ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்
ஓகே, இந்த டைமில் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணால்
ஆ
ஏன்
கிளாஸ் ஓப்பன் பண்ணிடலாம்.
எல்லாருமே வந்து விண்டோ கீழே இறங்கிட்டு அழகாக
இன்னும் கொஞ்சம்.
வெயில் பட்டைய கிளப்புது.
வந்து வியூவாக பார்த்துட்டு போனாங்க.
ஆ
ஸோ அதனால் போயிருந்தோம். நாங்கள் போன தன்னைக்கு வந்து சாட்டர்டே, சண்டே கூட இல்லை, பட் நல்ல ஒரு கூட்டம்.
என்னைக்கு எவ்வளோ போட்டிருக்கான் பாருங்கண்ணா.
இதுவும் சண்டே இருந்துச்சுன்னா இன்னும் அதிகமாக இருந்திருக்கும்.
இப்போ நம்ம இங்கே மேலே போகணுமா?
போக போக தான் வண்டிகள் வந்து ரொம்ப அதிகமாக
ஆமாம்
இந்த மேலே ரோட்டுக்கு போகணுமா?
ஆரம்பிச்சிச்சு.
ஆமாம் கண்ணு. ஏன்னா
எனக்கு என்னமோ கொல்லிமலை வந்து கொஞ்சம் கீழே அப்படியே போகிற மாதிரி இருக்குது.
ம்
இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஹைட்டில் ஏறுற மாதிரி ஃபீல் ஆகுது.
அப்படி இல்லை, கொல்லிமலை உனக்கு நம்ம போகிற பக்கம் ரோடு மட்டமான ரோடாக இருக்கும்.
ஆமாம். ஆ
இப்போ இது பக்கம் நாமக்கல் சேந்தமங்கலம் ரோட்டில் ஏறி பாரு, ஒரு நெட்டு குத்தலாக ஏறுற மாதிரியே இருக்கும். எங்கே வந்திருக்கும் பாரு அங்கே. ஏய் கால் அப்படி கீறு போட முடியாது.
வனவிலங்கு வேர்ல்ட் லைஃப். கம்ஃபர்டபுளாக உட்கார முடியுதா ராஜீவ்காந்தி உங்கள் காரில்? நான் எடுக்கிறேன் பாரு கார்.
சரி எல்லாரும் பாக்கட்டுங்கக்கா.
இந்த காரோட மதிப்பு எவ்வளோங்க? ஒரு 10 lakhs? நாங்கள் ஒரு 20 lakhs போட்டு எடுக்கிறோம் பாருங்க.
10 lakh இல்லை, 8 lakh.
10 லேக்மா?
இதோட ரேட்டா?
ம், டோட்டலாக சேஞ்சு கிளைமேட்டு.
அதாவது மலைக்கு நம்ம நடுவில் வந்துட்டோம்.
நம்ம கொஞ்சம் மேலே போக போக அதிக வெயில் இருக்காது.
Done done Don Don Don.
பக்கோடா போயிட்டு பெரிய.
ஆனால் நம்ம மக்கள்
ஆ
மிஸ்ட்டுக்கும் க்ளவுட்ஸுக்கும்
என்ன ஈவினிங்லாம் வந்தீங்கன்னா சுத்தமாக தெரியாது.
நல்லா இருக்கு பாரு. அந்த ஏரியாலாம் என்ன ஏரியா? காத்தடிக்குதா? நல்லா இருக்கா? Include you.
கீழே ஒரு
ம்
ஆப்டிகல்ஸ்லேயே ஒன்று வாங்கிட்டு
ஆ ஆ
கிருத்திக்கு அது ஒன்று வாங்கலாமா?
எதுடா? அதெல்லாம் வேணாம்டா.
வா.
இதெல்லாமே வந்து it's all our no department. ம் என்னடா? ஒன்று முடிஞ்சிச்சா?
10 பால்.
10 பாலா? மிஸ்ஸு. கிருத்தி கிருத்தி இங்கே பாரு, அம்மா பாரு. கிருத்தி இன்னும் நோ கிருத்தி.
அட போடா, இப்போ கரெக்டாடி போச்சு. இன்னும் ஒன்று தான் லாஸ்ட்டு. ஜோலி பிடிச்சது. ஏய் சூப்பர்.
சேஞ்ச் கொடுத்துரு.
ஆ
டே ஃபஸ்ட்டு வாட்டர் வாங்கணும்.
போட்டிருக்கா? 3 பேர். இல்லை பாப்பாவுக்கு இருக்கான்ற, குட்டி பாப்பாவுக்கு இருக்கான்ற.
இதெல்லாம் வந்து எப்படி போயிட்டு போகலாம்?
ஆ
ம் அழகா இருக்கு. அம்மே don't touch. போங்க போங்க போங்க, வாக் பண்ணுங்க. நல்லா இருக்குடா. இதெல்லாம் வந்து ப்ரைஸுக்கு இல்லையா?
அடி
அம்மே வழி டே வழி விடுங்க, வழி விடுங்க. எல்லாம் ஆர்டிஃபிஷியலாக இருக்க மாதிரி இருக்கானா? அது எல்லாமே ரியல் தானே.
தொட்டு பார்க்கணுமா?
அது வேணாம்.
அந்த ரோஸை பாரு.
ம் அது எல்லோ ஹவுஸு.
நாங்கள் என்னென்ன பண்ணோன்னு பார்த்தீங்களா? ஆக்சுவலி என்னன்னு தெரில, வீடியோ ரொம்ப கிளாரிட்டியாக தான் எடுத்தேன். பட் எல்லாம் ஷேக் ஆகுது. இதுவே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. ரொம்ப பொறுமையாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். பட் ஏன் இப்படி ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப வந்து இதெல்லாம் கஷ்டப்பட்டு எடுத்த ஒன்று தான். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் வந்து கொஞ்சம் இதாக இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் போயிட்டு ஆக்சுவலி பீகாக் பீக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேரட் ஜூக்கு மாதிரி போயிருந்தோம். அதுக்கு ஃபீட் பண்ணுற மாதிரி எல்லாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் டிக்கெட்ஸ் வந்து டூ காஸ்ட். அதனால் நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஸோ பாப்பாங்க வந்து இப்போது அதெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் நாள் ஆனால் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் அவங்களுக்கு நல்லாயிருக்கும். அவங்களுக்கு ஏதாவது ஒரு ரைடோ இல்லைனா வேறு மாதிரி பார்க்கோ கூட்டிகிட்டு போனால் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு I feel thought. But வந்து கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் அதை ஃபீட் பண்ணணும், அதை ஃபீல் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக போகலாம். டிக்கெட் தான் I think எனக்கு எல்லாமே கொஞ்சம் காஸ்ட் அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. பட் நான் என்ன கொஞ்சம் சிக்கனக்காரி, அதனால் டிக்கெட்ஸு அதிகமாக இருக்க மாதிரினா நான் அது வேண்டாம் அப்படின்றவேன். அதுக்கு பதிலாக ஃபுட்டு வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஃப்ளவர் எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிருந்தோம். ஒரு ஃப்ளவர் வந்து ஒரு ஃப்ளவர் கார்டனை ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. சேலம்னாவே தட்டுவடை செட் the best one நான் சொல்லுவேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்து ஃபேவரட் ஒன்றா இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஒரு கவரில் வாங்கிக்கிட்டாங்க, கட் பண்ண ஃப்ரூட்ஸ். ஏன்னா லஞ்சு பசி எடுத்துருச்சு ஆல்ரெடி. மார்னிங் டிஃபனே லேட்டாக தான் பண்ணோம். பட் லன்ச் I think இது வந்து 3 o'clock மேலே ஆகிடுச்சு. அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போதே <laughs> ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். ஏன்னா ரொம்ப ரொம்ப மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்திங்க. மெயின்டெனன்ஸ் இப்படி இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ அதிலே பாருங்கள், அழகாக தேனிலாம் உட்கார ஆரம்பிச்சிச்சு. நிறைய ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. அதே சம்மர் டைமில் போகும்போது இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா, நம்ம ரெய்னி சீசன் வின்டர் சீசன்லாம் போகும்போது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கிளைமேட்டுக்கு எந்த செடியாக இருந்தாலும் அடாப்ட் பண்ணி வந்துடும். அங்கே போயிட்டு நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம். பாப்பா ரொம்ப டயர்டாயிட்டா சின்னவ. ஸோ அப்படி இப்படின்னு பார்த்துட்டு, ஏன்னா எக்ஸ்ப்ளோர் பண்ண மினிமம் 2 days 3 days ஆகும். எல்லா இடத்தையும் நம்ம ஏற்காடில் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாள் வந்து பத்தாது. நாங்கள் வந்து அந்த ஒரு நாளில் நாங்கள் என்ன எங்களால் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணிட்டு வந்துட்டோம்.
இப்படி கொடு. நான் அதை
பிங்க்
பிக்க கூடாது.
ஆமாம், டச் பண்ணி தான் பார்த்தேன்.
சாரி சாரி.
இந்த பக்கம்லாம் க்ரீனரியாக இருக்குது. டேய், அவனும் உன்ன மாதிரி குட்டி பையன்டா. இந்த செடியெல்லாம் உங்களை மாதிரி. அங்கே பாரு, அங்கே பாரு, உள்ள அழகாக கலர் கலர்ஸாக இருக்குது பாரு, சூப்பராக இருக்குது.
வா, அந்த பக்கம் அந்த விற்கிறாங்களா அதான் கீழே.
உள்ளே வந்து தனியாக வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி அரேஞ்ச் பண்ணி தனியாக தனியாக பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த பிளான்ட்ஸ்க்கெலாம் நேம் எழுதி, பொட்டானிக்கல் நேம் எழுதி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துட்ருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஃப்ளார்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, புதுசு புதுசாக பார்க்கணும் அப்படின்னா, எனக்கு வந்து பொதுவாக செடிங்கனாவே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து நானாக கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. அதை பிளான்ட்டு கூடயே பிளான்ட்ஸ் மாதிரியே இருக்குது, அது ஃப்ளார்ஸ் மாதிரியே தெரியல, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஜாலியாக, அவள் வந்து கீழவும் கால் வலிக்க ஆரம்பிச்சிச்சு நடந்து நடந்து.
இங்க பாரு, இங்க அழகா இருக்கு குட்டி குட்டி பிளான்ட்.
அதனால் ஷோல்டரில் வந்து பாப்பா வந்து தூக்கிட்டாங்க.
ஆமா, சன்ஃப்ளவர்.
ஸோ இந்த பக்கம் தான் க்ரோ பேக் வந்து வச்சுருந்தாங்க.
ஏ, அங்க வாட்டர் போயிட்டு இருக்கு உங்களுக்கு.
க்ரோ பேக்ஸ் வச்சுருந்தாங்க. இந்த செடி வேணுன்னா கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஓ, அது ஓசி தான் இருக்கா?
ஸோ அதெல்லாம் எப்படி தூக்கிட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு நான் எங்களால் வாங்க முடியல.
அம்மா, இந்த கிராஸ் பாரு, நல்லா இருக்கு.
பாருங்கள், அழகாக க்ரீனரியாக சம்திங் ஏதோ வச்சுருந்தாங்க. பட் அது என்னன்னு தெரியல. பாப்பா அதை வந்து டச் பண்ணி பார்க்கணுமா அங்கேருந்து அப்படின்னு சொன்னால். ஸோ அப்படியே டச் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தா. ரொம்ப அழகாக இருந்துச்சு.
என்னடா கிளார் அடிக்குதுடா.
ரொம்ப குட்டி குட்டியாகவும் ரொம்ப மைன்யூட்டாகவும் ரொம்ப நல்ல செடிகள்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இதை முடிச்சுட்டு எங்கே போயிட்டோம்னா பார்க்கு, அந்த பக்கமே வந்து பார்க் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து அங்கே போயிட்டோம்.
இப்ப பிளான்ஸ் எடுத்துட்டு போனா
இங்கேயே நம்ம ஃபுட்டு நம்ம வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம், அந்த அளவுக்குலாம் இருந்துச்சு.
டேய், இங்க நீ.
ஸோ நாங்கள் வெளியே போய் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கினோம். ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அந்த டைம் மேங்கோ சீசன்னால் ஒரு மேங்கோ ஐஸ்கிரீம்ஸ் வந்து வாங்கினோம். அந்த ஃப்ளேவரில் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது அந்த க்யூட் குட்டி பானையில் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி எடுத்த ஃபோட்டோஸ்லாம் கரெக்டாக வந்து பிக் ஆகி சென்ட் ஆகலை, அதனால் அன்கிளியர்டாக இருக்குது. ஸோ இந்த பிக்சர்ஸ்லாம் நீங்கள் சப்போஸ் பார்க்கணுன்னா என்னோடய இன்ஸ்டா ஐடி கீழே தரேன். ஸோ அதில் எல்லா ரீல்ஸாகவும் போட்டிருப்பேன், பிக்சர்ஸாகவும் நிறைய ஃபோட்டோஸ் ஆட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் அங்கே போய் பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை சொல்லலாம், லைக் பண்ணலாம். ரொம்ப அழகழகான பிக்சர்ஸ்லாம் எடுத்திருந்தோம் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Kavinilavu house life style சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Until this then, bye bye for Kavinilavu.